ஒரே பந்தில் 4 over throw cricket வரலாற்றில் சற்று முன்பு நிகழ்ந்த அதிசயம். நியூசிலாந்து அணியை சுத்தலில் விட்ட இந்திய அணி. அந்த ஒரு பந்தில் இந்திய அணி எடுத்த மொத்த ரன்கள் எத்தனை தெரியுமா? வாயடைத்து போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது இந்திய அணி தற்போது நியூசிலாந்துக்கு எதிராக வார்ம் அப் மேட்சுகளில் பங்கேற்று வருகிறது. நியூசிலாந்துக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இப்போதே அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் களம் கண்டு வருகிறது இந்தியா. வழக்கமாக நம்ம இந்திய அணி இப்போது பங்களாதேஷ் அணிக்கு எதிராகத்தான் பயிற்சி போட்டிகளில் விளையாடி இருக்க வேண்டும். ஆனால் பங்களாதேஷ் வெர்சஸ் பாகிஸ்தானுக்கு எதிராக இப்போது டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருவதால் நியூசிலாந்து அணியை அழைத்து நியூசிலாந்துக்கு எதிரான வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது இந்திய அணி. அடுத்த மாதம் பங்களாதேஷுக்கு எதிரான தொடரில் பங்கேற்க உள்ளது இந்தியா. இந்த தொடர் முடிந்த கையோடு அடுத்த 3 நாளில் நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் பங்கேற்க இருக்கிறது இந்திய அணி. ஆக அதை கருத்தில் கொண்டுதான் இப்போது வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ருதுராஜ் கெய்க்வாட், சூரியகுமார் யாதவ் மற்றும் ரிங்கு சிங்கின் அதிரடியால் இந்திய அணி 317 ரன்கள் வரை குவித்து T20 வரலாற்றில் புதிய சரித்திர சாதனையே படைத்திருந்தது. இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியையும் 189 ரன்களுக்குள் சுருட்டி 128 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றியும் பெற்றிருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி பேட்டிங்கின் போது சரியாக 14வது ஓவரில் சூரியகுமார் யாதவும் சிவம் துபேவும் பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது அப்போது 14வது ஓவரின் மூன்றாவது பந்தை நியூசிலாந்து பவுலர் மிட்செல் சான்ட்னர் வீச அந்த பந்தை ஸ்ட்ரெயிட் திசையில் அடித்துவிட்டு ரன் எடுக்க ஓடினார்கள் இந்திய பேட்ஸ்மேன்களான சூரியகுமார் யாதவும் சிவம் துபேவும். அந்த சமயத்தில் ஸ்ட்ரெயிட் திசையில் இருந்த ஃபீல்டரான கேன் வில்லியம்சன் அந்த பந்தை எடுத்து பவுலர் திசையில் த்ரோ எறிய அந்த பந்தை பவுலர் தவறவிட அது ஓவர் த்ரோவாக போக அந்த சமயம் அடுத்த ரன் எடுக்க இந்திய பேட்ஸ்மேன்கள் ஓடினார்கள். அப்போது லெக் திசையில் ஓவர் த்ரோவாக சென்ற பந்தை நியூசிலாந்து வீரர் ட்ரெண்ட் போல்ட் எடுத்து கீப்பரிடம் த்ரோ வீச எதிர்பாராத விதமாக நியூசிலாந்து விக்கெட் கீப்பரும் அந்த பந்தை தவறவிட இதனால் மீண்டும் அந்த பந்து ஓவர் த்ரோவாக மாறியது. இதனால் இந்திய பேட்ஸ்மேன்கள் மீண்டும் ரன் எடுக்க ஓட அடுத்ததாக ஆச்சரியப்படும் அளவுக்கு மீண்டும் மீண்டும் நியூசிலாந்து வீரர்கள் தொடர்ச்சியாக 2 ஓவர் த்ரோக்களை வீச ஆக மொத்தமாக அந்த ஒரே பந்தில் மட்டும் 4 ஓவர் த்ரோக்கள் வீசப்பட்டது. ஆகவே அந்த ஒரே பந்தில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் ரன்களாக ஓடி மட்டுமே 9 ரன்களை எடுத்துவிட்டனர். இந்த சம்பவம் நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய அவமானமாகவே மாறிவிட்டது. அதாவது இதற்கு முன்பு சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே பந்தில் அதிகபட்சமாக 3 ஓவர் த்ரோக்கள் மட்டுமே போடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த 400 வருட ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் 4 ஓவர் த்ரோக்கள் எறியப்பட்ட ஒரே மேட்ச் இதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.